நேற்று வந்து ஒரு செம சூப்பரான டேங்க எனக்கு. நேற்று சிவாவுக்கு கால் பண்ணியிருந்தேன். கால் பண்ணதுமே அவன் சொன்னாமா ஒரு குட் நியூஸ் அப்படி சொன்னான். என்னடா அப்படின்னா, எங்கே இருக்கீங்கன்னு கேட்டானா, நான் அதை உங்கள் வீட்டு வாசலில் தான்டா இருக்கேன். நிஜமாவா அப்படின்னா. ஃபஸ்ட்லாம் நான் வந்து திடீர்னு போய் சிவா முன்னே நின்றுட்டு இங்கே தான்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோ ஹாப்பியாகவும் நேற்றும் ஹாப்பியானா, பட் ஆனால் நான் அங்கே இல்லை. அப்புறம் என்னடா விஷயம் அப்படி கேட்டப்ப, அம்மா பப்ளுக்கு குழந்த பிறந்திருக்கு அப்படி சொன்னான். என்ன குழந்தடா அப்படி கேட்டேன்னா, பெண் குழந்தம்மா அப்படின்னு சொன்னான். எனக்கு ஹாப்பி தான், பட் ஆண் குழந்தைன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் லாட் ஆஃப் ஹாப்பி. ஏன் அப்படின்னா ஆண் பெண் பாகுபாடு அப்படிங்கிறதுனால இல்லை, அது ஒரு கிரேஸ். அவங்ககிட்ட நான் சொன்னேன், ஐயோ பையனாக பிறந்திருந்தா எனக்கு இன்னொரு புருஷன் கிடச்சிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சிரித்தான். நல்லா இருந்தது அவன் சிரித்தப்ப அந்த ஃபீல். அதுக்கப்புறம் பொம்மி கூட பேசினேன் நேற்று. வேறு என்ன நல்ல விஷயங்கள் நடந்துச்சு, அருள் வந்து மீன் குழம்பு வச்சு தந்தான். நைட்டு மீன் குழம்பு சாப்பிட்டேன். அப்புறம் ஊர் சுற்றினேன், கொஞ்சம் நிறைய மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நேற்று ஒரு வெள்ளை கலர் கார் பார்த்தேன். அந்த கார் வந்து யாரோடதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த காரை பார்த்ததும் எனக்கு ஒரு மாதிரி பயமாயிடுச்சு. ஏன்னா அதே மாதிரி ஒரு கார் தான் வந்து அன்றைக்கி ஒரு நாய்க்குட்டியை ஏற்றிட்டு போயிடுச்சு. நிற்கவே நிற்கலை, அப்படியே போயிடுச்சு. அந்த கார் தானா இந்த கார் அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. பட் அந்த ஒயிட் கலர் காரை பார்க்கும்போது எனக்கு ஒரு பயம், மனசில் ஒரு இனம் புரியாத பயம் அப்படி வந்தது. அப்புறம் லைஃப்பில் வந்து கடந்த காலங்களை திரும்பி பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம என்ன தான் நினச்சாலும் அது ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ஞாபகம் வந்தது. ஸோ நேற்று நானும் ரேகாவும் சேகர் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். சேகர்னால் எனக்கு சீனியர் தான் அவங்க, பட் என் கூட படிக்கல. பட் அவங்க 6th படிக்கும்போது நான் 7th. But ஒரே ஸ்கூலில் படித்ததுனால அது கொஞ்சம் ஒரு வேறு விதமான பாண்டிங். அப்படி கூழ்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, மாங்காய் கொடுத்து, சாக்லேட் இந்த மிட்டாய் சாப்பிட்டு அந்த மாதிரி ஒரு நட்பு அப்படின்னு. அதுவும் இல்லாமல் போர்டில் அவன் தான் ஃபஸ்ட்டு எனக்கு I love you எழுதுனான். கோனார் நோட்ஸில் நான் அவன்கிட்ட சொல்லாமலே நானே வந்து I love யூன்னு I love you Sekar அப்படி எழுதி வச்சுட்டு எங்கள் அக்கா கிட்ட வந்து திட்டு வாங்கினேன். Because ஏன்னா அவன் நான் 8th படிக்கும்போது அவன் போர்டில் எழுதுனான். ஸோ அது சும்மா எழுதி பார்க்கணுன்னு தோணுச்சு, அவ்வளோதான். அப்போ வந்து எங்களுக்கு லவ்வில் வந்து அது வேறு மாதிரி ஃபீல் இருந்தது. சாக்லேட் கொடுக்கறது, காக்கா கடி கடிச்சு சாப்பிட்றது, கூழ் குடிக்கிறது, கூழ் ஷேர் பண்ணுறது, சாப்பாடு ஷேர் பண்ணுறது, அந்த மாதிரி தான் இருந்தது. மற்றபடி எதுவும் இல்லை. அது ஞாபகம் வந்துச்சு. அவன் பொண்ணு வந்து டாக்டருக்கு படிக்கிறாங்களாம். ஹாப்பி தானே? எங்கள் ஊரில் இருந்து ஒரு குழந்தை டாக்டருக்கு படிக்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அப்புறமா தான் பேசிகிட்டு இருந்தோம். நிறைய குரங்கு பார்த்தேன் நான் நேற்று. நேற்று நைட் என்னாச்சுன்னா, அந்த ஒரு குட்டி ஒன்று இருக்குது இங்கே, குரங்கு குட்டி. இந்த மோட்டு வலையில் உட்காந்துட்டு நைட்டு ஃபுல்லாக கூப்பிட்டுட்டே இருக்குது. கொய்யான் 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 கொய்யான்னு கத்திட்டே இருக்குது. உள்ளே வாடான்னாலும் வரமாட்டேங்கு, தூங்கவும் விட மாட்டேங்கு. அப்புறம் எப்போ தூங்கினேன்னே எனக்கே தெரியல. ஆனால் தூங்கிட்டேன். இங்கே வந்தாவே இந்த மோட்டு வலையில் வந்து உட்காந்துன்னு அவன் சவுண்ட் கொடுத்துட்டே இருப்பான். அப்புறம் அந்த ஓடு கீழே வந்து எனக்கு ஏதாச்சும் குர்ரி அப்படி சொல்லிட்டு கேட்பான் கூப்பிட்டு. எனக்கு எட்டி கொடுக்க முடிய மாட்டேங்கா. அந்த மாதிரி நடந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு ஜெயச்சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பா பார்த்தேன். அவர் வந்து சத்துணவு அமைப்பாளராக இருந்தாராம் சத்துணவு ஸ்கூலில். ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் இன்னைக்கு. அப்புறம் கொஞ்ச நாளாக நிலாவை பார்க்கல, நிலவனை பார்க்கவில்லை. அவன் எங்கே போனான்னு தெரியல, வரவே இல்லை. நேற்று அமாவாசையாமே, எப்போ வருவான்னு தெரியல. வந்தால் ஹாப்பியாக இருக்கும்ல. வேறு எதுவும் இல்லை கதை சொல்கிறதுக்கு. வேறு ஏதாச்சும் கதை இருந்தால் அப்புறமா சொல்கிறேன். பாய், டாட்டா.